ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், இந்த சீரியலுக்கு என் கார்டே கிடையாது. Because என்னதான் நெகட்டிவ் ரிவ்யூஸ் இருந்தாலுமே சீரியல் வந்து போயிட்டு தான் இருக்கும். நாங்கள் என் பண்ணவே மாட்டோம் அப்படின்றதுல ஸ்ட்ராங்காக இருக்காங்க. எஸ், என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சன் டிவியில் கரண்டாக Prime Time ஸ்லாட்டில் எயிட் தேர்ட்டிக்கு போயிட்டு இருக்கு வானத்தை போல சீரியல். ரொம்ப பியூட்டிஃபுல்லான அந்த பிரதர் சிஸ்டர் அவங்களுடைய சென்டிமெண்ட் அண்ட் எமோஷ்னலாக பியூட்டிஃபுல்லாக கொண்டு வந்திருப்பாங்க. பட் இப்போ வந்து கொஞ்சம் எப்படி சொல்கிறது, நெகட்டிவிட்டிஸ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் இருந்தாலுமே சீரியல் வந்து டிஆர்பி வைஸ் பார்த்தீங்கன்னா டாப்பில் இருக்கிறதுனால சீரியலை எண்ட் பண்ண மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் வில்லேஜ் சைடில் வந்து அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க வானத்தை போல சீரியலுக்கு. எஸ்பெஷலி இந்த பார்ட்டிஸ்லாம் இருப்பாங்களே, அவங்களாம் அந்த சீரியல் பார்க்காம தூக்கமே வரல அப்படின்லாம் சொல்லி நானே கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ இப்போ இந்த சீரியலில் ஒரு ஃபேமிலியே என்ட்ரி கொடுத்துருக்காங்க. ஆறு பேர் வந்து நியூ என்ட்ரியாக வராங்க. எல்லாருமே நமக்கு பரிச்சயமான ஃபேஸஸ் தான். இதில் ரெண்டு பேர் மட்டும் ஆல்ரெடி நான் ஷேர் பண்ணியிருந்தேன். வாணிராணிக்கு அப்புறம் Dimple and Surya, actor Arun and Neelima வந்து இந்த சீரியல் மூலமா இணைஞ்சு பேரா நடிக்கிறாங்க. வானத்தை போல கூடிய சீக்கிரம் என்ட்ரி வரப்போகுதுன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கான அஃபிஷியல் ப்ரோமோமே வந்து ரிலீஸ் ஆகிடுச்சு. அண்ட் இவங்க ரெண்டு பேரும் இல்லாமல் வா வாணிராணி சீரியல்ல இருந்து ஆக்டர் ஸ்ருதி அவங்களுமே வந்து இந்த சீரியல்ல இணைஞ்சிருக்காங்க. சரண்யா அப்படின்ற கேரக்டர்ல நெகட்டிவ் ரோல் பண்றாங்களாம். அவங்களே வந்து அதை ஹாப்பியாக ஷேர் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஸ்ட்ராங்கான போல்டான ஒரு உமன். ஒரு பிரேக்குக்கு அப்புறம் லக்ஷ்மி சீரியல் அவங்க ஃப்ரெண்ட் ரோல்ல சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வானத்தை போல சீரியல்லையும் சரண்யா அப்படின்ற ரோலில் கமிட் ஆகியிருக்காங்க. அவங்களுக்கு நம்ம சார்பாக விஷஸ். அவங்க இல்லாமல் கரண்டாக வந்து கண்ணெதிரே தோன்றினால் அண்ட் மகாநதி சீரியல்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, ஒரு பாட்டி, அவங்களுமே வந்து ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக அவங்க கண்ணெதிரே தோன்றினால் பண்ணல, மகாநதி சீரியலில் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் அவங்க இவங்க நாலு பேர் இல்லாமல் ஆக்டர் பரத், இவங்களை பற்றி சொல்லணும்னா இவங்க அண்ட் ஸ்ரீ சார் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து யாரடி நீ மோகினி சீரியலில் லாஸ்ட்டாக ஆக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ ஒன்ஸ் அகைன் அவங்களுமே வந்து இணைஞ்சு இந்த சீரியலில் நடிக்கிறாங்க. இவங்க எல்லாரும் இருக்க ஒரு பிக்சருமே ஷேர் ஆகியிருக்கு. இவங்க இல்லாமல் நம்ம ஸ்ருதி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு பேராக ஒரு பர்சன் இருக்காங்க. அவங்களுடைய நேம் வந்து எனக்கு கிளியராக தெரியல. பட் அவங்கள பார்க்கும்போது கோலங்கள் சீரியலில் ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. மனோ அப்படின்ற கேரக்டரில் நம்ம தேவயானி மேமோட சிஸ்டர் சாரி பிரதர் ரோலில் பண்ணியிருப்பாங்க. ஸோ மேபி அவராக இருக்கிறதுக்கு ஹை சான்சஸ் இருக்குது. Because பார்க்குறதுக்கு அப்படி தான் இருக்காங்க. ஸோ ஒரு நியூ ஃபேமிலியே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக இவங்களுக்கும் சின்ராஸ் ஃபேமிலிக்கும் ஏதாவது கனெக்ஷன் கொண்டு வருவாங்க. Because கொஞ்சம் மாதத்துக்கு முன்னாடி அப்படி தான் நிறைய நியூ என்ட்ரிஸ்லாம் கொண்டு வந்து அப்படி லிங்க் கொடுத்தாங்க. அந்த மாதிரி இப்போவும் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த நியூ என்ட்ரிஸ் பற்றின உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.